வணக்கம் நண்பர்களே. சென்ற 2-3 வீடியோக்களில் வெனிசுவேலாவை பற்றி அங்கே நடந்திருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்துக்கான முதல் படியான மதுரோவை, நிக்கோலஸ் மாதுரோ அந்த அதிபரை அமெரிக்கா கிட்னாப் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த செய்திகள் எல்லாமே ஒரு மாதிரி மேலோட்டமான செய்திகள் தான். அவரை ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்காக கொடுக்கப்பட்ட காரணங்களும் மேலோட்டமான செய்திகள் தான். அதாவது போதைப் பொருள், அதை நிறைய ஒரு வியாபாரம் செய்து அதை அமெரிக்காவுக்கு அனுப்புகிறாரு அவரும் அவருடைய மனைவியும். அதுக்கு அடுத்ததாக அந்த நாட்டில் ஜனநாயக ஆட்சி இல்லை, தேர்தலில் தெல்லுமுழு நடந்திருக்கு. அதுக்கப்புறமா இல்லீகல் இமிக்ரேஷன், இதெல்லாம் பற்றி நிறைய பார்த்தோம். ஆனால் எனக்கு அதில் திருப்தி இல்லை. இதுக்கு தாண்டி ஏதோ சில விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு எப்போவுமே அந்த மாதிரி நான் கொஞ்சம் யோசிக்கிறது உண்டு. அந்த மாதிரி யோசித்து தேடுனதில் மேலும் பல அது அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இல்லை இப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்த ஒரு விஷயமா அப்படிங்கிறது தெரியல. நீங்கள் அதை டிசைட் பண்ண. இந்த வீடியோவில் அந்த விஷயத்தை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். 2-3 விஷயங்கள் இருக்குது, எல்லாமே ரொம்ப லெங்க்தியான விஷயங்கள் தான். அதனால் சிறு சிறு வீடியோவாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ராய்ட்டர் உலகளாவிய ஒரு பிரபலமான நம்பக்கூடிய வகையிலான ஒரு பத்திரிகை, நியூஸ் பேப்பர். அதில் இருக்கக்கூடிய மரியானா பராகா அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு அருமையான செய்தியை வெளியிட்டிருக்காங்க. எழுதி அனலைஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி எழுதியிருக்காங்க. அதில் டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரைட்டர்ஸோட title, US judge authorises sale of Citgo, CITGO, Citgo parent's share to Elliott affiliate. இது எனக்கு வந்து ஒரு மாதிரி ஏதோ சம்திங் இதை உள்ளே இருக்குது, இதையெல்லாம் ஃபுல்லாக படிக்கணும்னு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு 2 தடவை 3 தடவை படித்தேன், அவ்வளவு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் ஏது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளம், அதை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனி, சுத்திகரிப்பு செய்யக்கூடிய கம்பெனி, ஏற்றுமதி செய்யக்கூடிய கம்பெனி, இது எல்லாம் பலதும் இருந்தது. போன வீடியோல நான் சொல்லியிருந்த மாதிரி 100 வருடங்களுக்கு முன்னால அமெரிக்கா தான் இதை முன்னெடுத்து செஞ்சாங்க. அவங்களுடைய டெக்னாலஜியை கொண்டு வந்து வெனிசுவேலால வச்சு எல்லாம் அதுக்கான பணம் கொடுக்கப்பட்டது. அவங்க ஒண்ணு ஏதோ சேரிட்டி மாதிரி ஃப்ரீயா செஞ்சுட்டு, ஆஹா வெனிசுவேலா ரொம்ப நல்ல உன்னதமா வளரணும் அந்த நாடு அப்படின்னு ஒன்றும் சேரிட்டிலாம் ஒன்றும் செஞ்சு, அவங்க எந்த சர்வீஸ் கொடுத்தாங்களோ அதுக்கு பணம் வாங்கிக்கிட்டாங்க, போயிட்டாங்க. அதை தவிர கொஞ்சம் கான்ட்ராக்ட் வேற இருந்தது. அதுல மிக குறிப்பா ஒரு 4-5 கம்பெனி நான் பார்த்தேன். இந்த ஆர்டிகல் மூலமா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, முதல்ல வந்து ஷெவரான். இந்த ஷெவரான் அப்படிங்கிற இது எல்லாமே நான் சொல்றது எல்லாமே அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய கம்பெனிகள். இவங்க வந்து வெனிசுவேலால வந்து இந்த எண்ணெய் உற்பத்தி, சுத்திகரிப்பு, வியாபாரம் எல்லாத்துலயும் ஈடுபட்டிருக்காங்க. முதல்ல வந்து ஷெவரான் அப்படின்னு. இந்த ஷெவரான்ற கம்பெனி இன்னைக்கும் வெனிசுவேலால இருக்கு. இதை தவிர மற்ற கம்பெனிகளை, எக்ஸன் மாபில் அப்படிங்கிற கம்பெனி, அதுக்கப்புறம் சீமென்ஸ் அப்படிங்கிற, அதுக்கப்புறம் கான்கோ பிலிப் அப்படிங்கிற கம்பெனி. இந்த கம்பெனிகள்லாம் தான் இது எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா சீமென்ஸை தவிர அது ஜெர்மன் கம்பெனி, மற்ற எல்லாமே அமெரிக்க கம்பெனி. இந்த டச்சு ஷெல்லோ அதுவோ இதுவோ அவங்கெல்லாம் வரவே இல்லை, பிரிட்டிஷ் பெட்ரோலியமோ அவங்கெல்லாம் வரல. இவங்க எல்லாம் மோஸ்ட்லி, அதாவது மேக்சிமம் கம்பெனி யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க கம்பெனிகள் தான் இந்த எண்ணெய் வளங்களை எடுக்கிறது, எக்ஸ்ப்ளோரேஷன் சொல்றது, ரிஃபைனிங் சுத்திகரிப்பு, அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட், அதாவது இந்த ட்ரேடிங் எல்லாத்தையும் செஞ்சு பணத்தை சம்பாதிச்சு மூட்டை அடிச்சு கொள்ளையடிச்சு போயிட்டாங்க. இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு ஆப்பு அப்படின்னு நம்ம தமிழ் அடிக்கடி சொல்றோம்ல, அதை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூகோ ஷெவேஸ் அப்படிங்கிறவர். இந்த ஹியூகோ ஷெவேஸ், அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற இந்த நிக்கோலஸ் மாட்ரோ, இவங்களை பத்திலாம் தமிழ்ல மீண்டும் சொல்கிறேன், வாட்ஸ்அப் யூனிவர்சிட்டியில பல விதமான தகாத செய்திகளை பரப்பிக்கிட்டு வராங்க. எனக்கு வந்து ஒரு பாயிண்ட் நான் வந்து ஒத்துக்கிறேன். அதாவது நிக்கோலஸ் மாட்ரோ ஒரு சர்வாதிகாரி, அவரு இடதுசாரி கொள்கை உடையவர், சோசியலிஸ்ட், இது எல்லாம் சரி. அந்த கொள்கைகளோடையோ அந்த இடதுசாரி கொள்கைகளோடையோ எனக்கு உடன்பாடு கிடையாது, அதை நான் ஓப்பனா சொல்லிடுறேன். ஆனால் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், சில பேர்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பதிவுலாம் எப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து அவங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு, இல்லை இது தெரியாம செய்யறாங்களா, இல்ல யாருடைய தூண்டுதல்னால இந்த மாதிரி பதிவு போடுறாங்களான்னு. அவர் வந்து ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர், அந்த நாட்டு மக்களை அவர் வந்து துன்புறுத்திட்டாரு, அதை வந்து அமெரிக்கா கையில எடுத்து அந்த நாட்டுக்கு ஒரு விடுதலை வாங்கி கொடுத்துருக்காங்க, அந்த மக்களுக்கு நல்லது செஞ்சிருக்காங்க, அதை எதுக்கு நீங்க குறை சொல்றீங்களா மாதிரிலாம் பதிவு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போட்டிருக்காங்க. எனக்கு ஒன்னே ஒண்ணு புரியல, யோசிச்சு பாருங்க. இப்ப வந்து இந்தியாவிலேயே எடுத்துக்கோங்களேன், பல விதமான அரசியல் நிலைப்பாடுகள் இருக்கு. அப்போசிஷன் எப்ப பார்த்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கிற அரசு வந்து மத அரசியல் செய்யறான்றாங்க, ஏழைகளுக்கு எதிரான அரசுங்கிறாங்க, விவசாயிகளுக்கு எதிரான அரசுங்கிறாங்க, பொதுமக்கள் நலன்களை எதுலையுமே இல்லைன்றாங்க, மைனாரிட்டிஸ் வந்து பாதிக்கப்படுறாங்கிறாங்க. இந்த மாதிரி பல நிலைப்பாடுகளை எடுத்து அதோட இல்லாம இதை வந்து இன்னும் ஒரு படி மேல போய் பல மத போதகர்கள் எல்லாமே இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த முன்னெடுப்பைத்தான் ராகுல் காந்தி கொண்டு போய் இந்தியாவில ஜனநாயகம் செத்து போயிடுச்சுங்கிறாரு, அரசியலமைப்பு சட்டம் தூக்கி எறியப்பட்டது அப்படிங்கிறாரு, ஓட்டு திருட்டு நடந்திருக்குங்கிறாரு. அப்ப அந்த வெளிநாட்டுலாம் வந்து நம்ம மேல ஓஹோ, அப்ப வெளிநாட்டுக்காரங்க ஓஹோ இப்ப இருக்கிற பாரத பிரதமர் ஒரு கொடுங்கோல் மன்னன், ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்க அவரை தூக்கிட்டு போனாக்க நம்ம விடுவோமா? இங்க நடக்கிறது நமக்கு தான் தெரியும். அந்த மாதிரி அந்த கண்ட்ரில என்ன நடக்குதுன்னு தெரியாது. நான் திருப்பி நான் சொல்றேன், மக்கள் மனதை குழப்பி மூளை சலவை செய்து ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளப்பி விட்டு பல நாடுகள்ல தான் சரி, அப்படியே வந்து அமெரிக்கா வந்து பல நாடுகள்ல உள்ள வந்து ஆட்சி மாற்றங்கள் செய்திருக்கு அப்படின்னா, இன்னைக்கு லிபியாவோட நிலைமை என்ன, இன்னைக்கு சிரியாவோட நிலைமை என்ன, இன்னைக்கு வந்து ஈராக்கனுடைய நிலைமை என்ன? கொஞ்சம் படிச்சு பாருங்க, தேடி கண்டுபிடிச்சு பாருங்க. அந்த நாடெல்லாம் என்ன அப்படியே வளம் பெற்று அப்படியே ரொம்ப பிரமாதமா உன்னதமான நிலைக்கு வந்துட்டாங்களா? கிடையவே கிடையாது. அவங்களுடைய நாடு கொள்ளையடிக்கப்பட்டது. சரி, அவ்வளவு என்னத்துக்கு இங்க பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தானை பாருங்க. இத்தனை நாளா வந்து யாரு கையில் ஆட்சியில இருந்தது? யாருடைய கைப்பாவையா பாகிஸ்தான் இருந்தது இந்தியாவுக்கு எதிராக அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவை தான் இருந்தது. அங்க நடக்காத இதுவா கேவலமா இருக்க அந்த நாடை பாத்தீங்கன்னா பிச்சைக்கார நாடுன்னு அவங்க மதத்தை சார்ந்த அரபு நாடுகளை விரட்டி அடிக்கிறாங்க அவளை. ஏன் அந்த நாடு வந்து பாகிஸ்தான் அப்படியே பெரிய வளர்ந்த நாடாக வரல? அமெரிக்கா யாருக்குமே நல்லது செய்யாது. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு நிலைப்பாடு பார்க்கணும் நம்ம. அமெரிக்கா இன்னைக்கு வெனிசுவேலால செய்தது வந்து மிகப்பெரிய ஒரு அராஜகம். இது வந்து நாட்டினுடைய அதைத்தான் சொல்லியிருக்காரு சார், நாட்டினுடைய இறையாண்மையை மட்டுமே பார்க்கணுமா, அங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் செய்யக்கூடிய அராஜகத்தை பார்க்க வேண்டாமா? அதை விட பெரிய அராஜகம் அமெரிக்கால பண்ணிட்டு இருக்கு. அந்த மாதிரிதான் நான் திருப்பி நான் சொல்றேன், இடதுசாரி கொள்கைகளோட நான் ஒத்து போகவில்லை. எனக்கு அது ஏற்புடையதே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இடதுசாரிகளுடைய கொள்கைகள் எடுபடவே எடுபடாது. என்னுடைய கல்லூரி நாட்கள்ல அதனால கவரப்பட்டு பல மீட்டிங்ல நான் போயிருக்கேன் நான் அவங்களோட. அதுக்கப்புறமா தான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன், இவங்க வந்து எதுக்குமே லாயக்கப்பட மாட்டாங்க அப்படிங்கிறது. அவங்களால எதையுமே வளர்ச்சிங்கிறதே கொண்டே வர முடியாது, எல்லாத்தையுமே அமுக்கி வச்சுட்டே இருப்பாங்க அவங்க. அவங்க கிட்ட எந்த விதமான ஃப்ரீடத்தையும் நீங்க எதிர்பார்க்க முடியாது. சைனால என்ன அளவுக்கு ஃப்ரீடம் இருக்குன்னு அங்க போய் இருக்கிறவங்களை கேட்பேன், அந்த நாட்டுல இருக்கிற வரைக்கும் பெருமையா பேசுவாங்க, இங்க வெளியில வரட்டும் எல்லா உண்மையும் புட்டு புட்டு வைப்பாங்க அங்க. அந்த மாதிரிதான் அது. ஸோ தயவு செஞ்சு அமெரிக்கா சைனாவிட கட்டுப்பாடுகள் நிறைந்த நாடு, அது வெளியில யாரும் சொல்ல மாட்டாங்க, ஃப்ரீடம் ஃப்ரீடம்னு பேசுவாங்க எல்லாமே. ஆனா உங்களுடைய சோசியல் மீடியால இருந்து உங்களுடைய இமெயில இருந்து எல்லாமே கண்காணிக்கப்படுகிறது. நீங்க ஏதாவது தப்பா போடுங்க, உடனே உங்க பின்னாடி ஆள் அனுப்புவாங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நிகழக்கூடிய நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு ஆக்சுவலா. சரி, இப்ப நான் வந்து இந்த மெயின் மேட்டர் என்ன அப்படிங்கிறதுக்கு வரும்போது பார்த்தேன்னா, ஸோ திருப்பி நான் சொல்றேன். ஸோ இந்த ஹியூகோ செவர்ஸ் தான் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி பல கம்பெனிகள், ஆயில் கம்பெனிகள்லாம் வந்து வெனிசுவேலாவில இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை கொள்ளை அடிச்சு லாபத்தை எடுத்துட்டு போறாங்க, இந்த நாட்டுக்கு அவங்க எதுவுமே செய்யல அப்படிங்கிறது. அதனால ஒரு சோசியல் ரிஃபார்ம், அவர் வந்து இடதுசாரி, தீவிரமான இடதுசாரி கொள்கை உடையவர் ஹியூகோ ஷெவேஸ். அவருடைய அடியை ஒற்றித்தான் நிக்கோலஸ் மாடுரோவும் பதவிக்கு வந்து செஞ்சிருக்காங்க. சரி, இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல என்ன பண்ணாங்க, எல்லா எண்ணெய் கம்பெனிகளையும் வெளியில தள்ளிட்டு எல்லாரையும் உங்களுடைய சொத்து சோகம் எல்லாத்தையும் நீங்க வந்து இதுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்கன்னு அரசு உடைமை ஆக்கப்பட்டது. PDVSA அப்படின்றது பேரு. அது ஒரு பெரிய அந்த ஸ்பானிஷ் லாங்குவேஜ்ல இருக்கும், நீங்க பார்த்து போறீங்க. பெட்ரோலோஸ் டே வெனிசுவேலா சவுத் அமெரிக்கா அப்படிங்கிறதான் PDVSA அப்படிங்கிறது. இந்த PDVSAக்கு கீழே தான் ஒரு சிஸ்டர் கம்பெனி மாதிரி இருந்தது இந்த CITGO Citgo அப்படிங்கிற கம்பெனி. இந்த PDVSAக்கு கீழே மற்ற அமெரிக்க கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனிகள் எல்லா சொத்தையும் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டு மேனுஃபேக்சரிங், அதாவது எக்ஸ்ப்ளோரேஷன், அதுக்கப்புறம் சுத்திகரிப்பு, அதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட்டிங், இந்த மாதிரி ட்ரேடு லோக்கலாகவும் சரி வெளிநாட்டுக்கும் சரி எல்லாம் அரசுடைமையாக்கப்பட்டது. ஸோ ஆக மொத்தம் என்ன ஆயிடுச்சு, இது 2007 நடந்தது. இது அப்படியே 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 போயிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன பண்ணாங்க, அந்த வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் நாங்க செஞ்ச முதலீடு எங்களுக்கு வந்து நீங்க திருப்பி கொடுக்கணும். அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு கடன் மாதிரி எடுத்துக்கிறோம். வெனிசுலா நாடு அறிவித்தது என்னன்னா, வெளிநாட்டு கம்பெனிகள் செய்த முதலீடை ஒரு கடன் மாதிரி எடுத்துக்கிட்டு காலப்போக்கில் அது திருப்பி கொடுக்கப்படும். அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் மாதிரி ஒண்ணு செஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி செய்யும் போது என்ன பண்ணாங்கன்னா, இது வரைக்கும் அவங்க எவ்வளவு லாபத்தை சம்பாதிச்சாங்களோ அதவும் கணக்குல கொண்டு வர வேண்டும் அப்படிங்கறதான் கோரிக்கை. அதை அமெரிக்கா கம்பெனிகள் ஒத்துக்கல, அமெரிக்கா அரசும் ஒத்துக்கல. இந்த மாதிரி இது போய்கிட்டே இருந்தது. இப்ப கடைசியா என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக அமெரிக்காவில இருக்கக்கூடிய டெலாவேர் அப்படிங்கிற ஒரு மாநிலத்துல ஒரு கோர்ட் வந்து இந்த கேஸை எடுத்து நடத்துனாங்க. இந்த கேஸை எடுத்து நடத்தினதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த டெலாவர் கோர்ட் வந்து இந்த சிட்கோ அப்படிங்கிற கம்பெனி இருக்கு இல்லைங்களா, அந்த கம்பெனியினுடைய ஷேர் எல்லாத்தையுமே இந்த அமெரிக்க கம்பெனிகளுக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது லிக்விடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அந்த கம்பெனியினுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் பறிமுதல் செய்து இவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு 2 வருஷமா அந்த கேஸ் ஓடிட்டு போய் கிட்டத்தட்ட டிசம்பர் 1ஆம் தேதியோ 2ஆம் தேதியோ இதற்கான ஒரு இது ஜட்ஜ்மெண்ட் கடைசியா டெலாவர் கோர்ட்ல. நல்லா யோசிச்சு பாருங்க, பல பேர் பதிவு போடுறாங்களா, அவங்களுக்காகத்தான் ஸ்பெசிபிக்கா இந்த இன்ஃபர்மேஷன் சொல்றேன். கம்பெனி சிட்கோ அரசுடைமையாக்கப்பட்ட வெனிசுவேலா நாட்டினுடைய கம்பெனி அது. அந்த கம்பெனியை லிக்விடேட் பண்ணணும், அதுல இருக்கிற சொத்தெல்லாம் பறிமுதல் செய்யணும், அதை அமெரிக்க கம்பெனிகளுக்கும் பல ஐரோப்பிய கம்பெனிகளான சீமென்ஸுக்கும் அதுல இருக்கிற கடனை திருப்பி கொடுக்கணும், எந்த விதமான கட்டுப்பாடும் இருக்கக்கூடாதுன்னு கோர்ட்ல கேஸ் நடந்து ஆர்டர் போட்டு கடைசியா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தது அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல, டெலாவேர்ங்கிற மாநிலத்துல இருக்கக்கூடிய கோர்ட். இப்ப நாளைக்கே இந்தியால ஒண்ணும் இல்ல, சின்ன விஷயம், இந்தியன் ரயில்வேஸுக்கு வந்து நாங்க சில கான்ட்ராக்ட்லாம் இருக்கு, சீமென்ஸ் நிறைய பண்றாங்க. இந்தியன் ரயில்வேஸ் வந்து அமெரிக்க ஜெர்மனி நாட்டுல போய் ஒரு கேஸை போட்டு சீமென்ஸ் வந்து அந்த சொத்தை நான் முடக்கிட்டோம்னு சொல்ல முடியுமா? அந்தந்த நாட்டுக்குன்னு சட்டத்திட்டம் இருக்கு. சரி, இது உள்ள ரொம்ப போனோம்னா ஏற்கனவே இந்த அமெரிக்க கம்பெனிகள் எவ்வளவு லாபம் சம்பாதிச்சிருக்காங்க, அந்த கணக்கு வழக்கெல்லாம் நிறைய இருக்கு. அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த கோர்ட் ஆர்டரை பத்தி தான் இந்த மேடம் ராய்டருடைய ரிப்போர்ட்டரான மரியானா பராகா அப்படிங்கிறவங்க இதை ஃபுல் டீட்டெயில்ஸும் எடுத்து தரோவா எல்லாம் செக்அப் பண்ணி எழுதியிருக்காங்க, ரிசர்ச் பண்ணி. ஸோ ஆக மொத்தம் நான் முதல்ல படிச்ச டைட்டில் ரைட்டர்ல வந்திருக்கு, US judge authorises sale of Citgo parent shares to Elliott affiliate அப்படிங்கிறதா முக்கியமான செய்தி. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இது டிசம்பர்ல வந்திருக்கு. இந்த கோர்ட் ஆர்டர் படி சிட்கோ அதனுடைய பேரண்ட் கம்பெனி நான் சொன்ன மாதிரி PDVSA, வெனிசுவேலாவினுடைய நாட்டு உடைமையாக்கப்பட்ட ஆயில் கம்பெனி, அந்த கம்பெனியுடைய ஷேர் எல்லாம் எடுத்து, அதாவது சொத்து பறிமுதல் அங்கிருந்து எடுத்து கிரெடிட்டார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய யார் யாரெல்லாம் பாருங்க நல்லா, ஷெவரான் ஒண்ணு, அதுக்கப்புறம் எக்ஸன் மோபில், அதுக்கப்புறம் பிலிப் கான்கோ பிலிப் அப்படிங்கிறது, அதுக்கப்புறம் சீமென்ஸ், இந்த மாதிரி இன்னும் 2-3 கம்பெனி எல்லாம் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 கம்பெனி. ஆனா இது பிரபலமான கம்பெனிகள். இவங்களுக்கு அந்த சொத்தை பறிமுதல் பண்ணி கொடுக்கணும். இதுக்கு முட்டுக்கட்டை போட்டு செய்ய மாட்டேன்னு சொன்னதுதான் நிக்கோலஸ் மாதுரோ. முடியாது, கணக்கு வழக்கோட வாங்க, நீங்க கேட்கிற அமௌண்ட் கொடுக்க முடியாது, ஏகப்பட்டது கொள்ளையடிச்சிட்டீங்க இந்த நாட்டுல இருந்து. இல்ல நடுவுல ஒரு சின்ன விஷயம் சொல்றேன், யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட 200 வருஷம் ஆச்சுங்க இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய கம்பெனி, இங்கிலாந்து மட்டுமே எடுத்துக்கிட்டா கூட $42 trillion பொறுமானம் உள்ள சொத்துக்களை இந்தியாவிலிருந்து கொள்ளையடிச்சு கொண்டு போய் தான் நாட்டுல வச்சிருக்காங்க. 200 வருஷம் ஆயிருக்கு அதுக்கு. இதை பத்தின வீடியோ நான் போட்டிருக்கேன் ஏற்கனவே. உத்சா பட்நாயக் அப்படிங்கிறவங்க தான் அதை பத்தின ஃபுல் ரிசர்ச் எடுத்து, இது வந்து இங்கிலாந்துல இருக்கிற பத்திரிகைகளை இதை ஓப்பனா வெளியிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு 200 வருஷம். ஆனா ட்ரம்ப்புக்கு டிசம்பர்ல இருந்து ஜனவரிக்குள்ள மேக்சிமம் ஒரு 40 டேஸ்க்குள்ள $18 trillion கொள்ளையடிச்சிட்டாரு அவரு. யோசிச்சு பாருங்க. சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு திருப்பி வந்தோம்னா, ஆக அந்த மாதிரி அந்த நிக்கோலஸ் மாதுரோ இந்த கோர்ட் ஆர்டர் நான் மதிக்க மாட்டேன், நீங்க வாங்க எல்லாம் செய்யலாம். அதனாலதான் அவர் என்ன சொன்னாரு, இப்பவும் நான் அமெரிக்கன் கம்பெனிஸ என்னுடைய நாட்டு எண்ணெய் வளங்களை எடுக்கிறதுக்கோ ரிஃபைன் பண்றதுக்கோ வியாபாரம் நடத்துவதற்கோ அனுமதி தரேன், ஆனா 50% தரேன் அப்படின்னாரு. இவர் வந்து ட்ரம்ப் வந்து அதெல்லாம் கிடையாது, 100% எங்களுக்கு வேணும் அப்படின்னு. இப்ப எந்தெந்த மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சோ இந்த நிக்கோலஸ் மாதுரோ இந்த செட்டில்மெண்ட்டுக்கு தடையா இருக்காரு. எவ்வளவு பொறுமானம் உள்ளதுன்னா, சில தரவுகள் படி 15லிருந்து 20 பில்லியன் டாலர் வரைக்கும் இதுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நான் சொன்ன மாதிரி ஷெவரான் கம்பெனி மட்டும் இன்னும் வெனிசுவேலால அந்த நடவடிக்கைகள்ல இருக்காங்க, வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க, உற்பத்தி வியாபாரம் எல்லாத்துலயும். மற்றவங்க எல்லாம் மூட்டையை கட்டிட்டு வந்துட்டாங்க. நாட்டுடைமை ஆக்கப்பட்ட போது 2007 ஹியூகோ ஷெவேஸ் மூலமாக அவங்க வந்துட்டாங்க.
இப்ப என்னன்னா, இவர் தடையா இருக்கிறதுனால என்ன ஆக்சுவலா பண்ணியிருக்காங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி போதைப் பொருள், ஜனநாயக ஆட்சி, ஓட்டு திருட்டு, தில்லுமுள்ளு தேர்தலில், அதுக்கப்புறம் இல்லீகல் இமிகிரேஷன், இல்லெஜிட்டிமேட் கவர்மெண்ட், இதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், 2 வருஷமா அந்த மக்களை மூல செலவை செய்து ஆட்சியாளருக்கு மேல ஒரு அதிருப்தியை கொண்டு வர வச்சு, மனமாற்றத்தை கொண்டு வர வைத்து, மற்ற கண்ட்ரி, அதாவது அமெரிக்கா வெனிசுவேலா மேல தாக்குதல் நடத்தினால் என்ன அப்செக்ஷனும் வரக்கூடாது, எதிர்ப்பும் வரக்கூடாதுங்கிற மாதிரி மக்கள் நிலையை மாற்றப்பட்டு செஞ்சிருக்காங்க. அதுதான் மிக மிக முக்கியமான செய்தி, நம்ம கவனிக்க வேண்டியது. சரி, இப்ப அவரை கூட்டு போயிட்டாங்க. அவரை கூட்டு போன உடனே தான் இது வந்து இதுக்கு அடுத்ததா என்ன வருதுன்னா, 3ஆம் தேதி ஜனவரி அன்று மாதுரோ அமெரிக்காவால கடத்தப்பட்டார், அமெரிக்காவுக்கே கடத்தப்பட்டார். 5ஆம் தேதி ஷெவரானுடைய பங்கு விலைகள் படு வேகமாக ஏறி இருக்கு. நிறைய வரலாறு காணாத அளவு டக்குன்னு நல்ல அப்ரிசியேஷன் அப்படிங்கிறாங்க. ஷெவரானுடைய பங்கு மார்க்கெட் ஏறி இருக்கு. இதுக்கு அப்புறமா அதை தொடர்ந்து பல செய்திகள் எந்தெந்த மாதிரி வந்திருக்குன்னா, அப்ப யோசிச்சு பாருங்க. அப்பனா என்ன அர்த்தம்? வரக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த மரியா கொரின் மச்சாடோ தான் வருவாங்க. அவங்க ஏற்கனவே நோபல் பரிசு வாங்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த கடன் கொடுக்க வேண்டியதெல்லாம் இந்த சொத்தை, அதாவது வெனிசுவேலா நாட்டினுடைய அரசுடைமை ஆக்கப்பட்ட ஆயில் கம்பெனியினுடைய பங்குகளை வித்து கையகப்படுத்தி விற்று அந்த பணத்தை இந்த அமெரிக்க ஆயில் கம்பெனிகளுக்கு கொடுக்க போறாங்க. இதுதான் முக்கியமான செய்தி. சரி, இப்ப அடுத்ததா எதுக்கு வருவோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த செய்தியினுடைய தலைப்புல வந்து எலியட் அஃபிலியேட் அப்படின்னு ஒரு கம்பெனிக்கு தான் இதை கொடுக்குறாங்க. எலியட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு பேரண்ட் கம்பெனி. அந்த எலியட் மேனேஜ்மெண்ட்டுக்கு கீழே இருக்கிறது ஆம்பர் எனர்ஜி அப்படிங்கிற ஒரு சப்சிடரி கம்பெனி. இந்த சப்சிடரி கம்பெனியை யார் ஓனர், இல்ல அந்த எலியட் மேனேஜ்மெண்ட்டை யார் ஓனர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் பேர் வந்து பால் சிங்கர் அப்படிங்கிற அவர் ஒரு ஃபண்ட் வச்சிருக்காரு. இவர் வந்து எப்படிப்பட்ட ஃபண்ட் அப்படின்னா, இவரை வெஞ்சர் கேபிட்டல்ஸ்னு சொல்லக்கூடியவங்க. அதாவது இப்ப நம்மள யாராவது ஒரு கம்பெனி ஆரம்பிக்க, ஒரு புது விதமான ப்ராடக்ட் ஒன்று வருது, ஐடியோ இல்லை வேற எதுலையோ, அதை ஆரம்பிப்பதற்கான பணம் நம்ம கிட்ட இல்லைன்னு போட்டு இந்த மாதிரி ஆட்கள், பணம் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் அந்த ப்ராடக்டை மேல பார்த்து எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு, ஓஹோ இதுக்கு நல்ல மார்க்கெட் இருக்கு, பின்னாடி மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய கம்பெனின்னு சொல்லிட்டு அதன் மேல அதை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுப்பாங்க. அவங்களுக்கு பேர் வெஞ்சர் கேபிட்டல். அதுக்கப்புறம் நாளாக நாளாக அது வளர்ந்து வந்த உடனே அதுல இருந்து பணத்தை எடுத்துப்பாங்க. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா அமிதாப் பச்சன், சச்சின் டெண்டுல்கர், இந்த மாதிரி பல பேர் வந்து பல கம்பெனிகள் இது மாதிரி தான் இன்வெஸ்ட் பண்றாங்க. இந்த ஃபர்ஸ்ட் கிரை இந்த மாதிரி 2-3 கம்பெனி கூட நான் சொல்லியிருந்தேன் போன IPO பத்தி கூட. அதுல வந்து அமிதாப் பச்சன், சச்சின் டெண்டுல்கர்லாம் பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணி இந்த கம்பெனி வளர்ந்த பிறகு அதுலேருந்து பங்கு மார்க்கெட்ல பங்குகள் வெளியிடும் போது அந்த பங்கை வித்து வாங்கிப்பாங்க, பணத்தை எடுத்துக்குவாங்க, லாபம் சம்பாதிப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். அமிதாப் பச்சன் இதுல ரொம்ப எக்ஸ்பர்ட். அவர் இந்த ஜஸ்ட் டயல் அப்படின்னு ஒரு கம்பெனி வருது, அதுல கூட அவர் தன்னுடைய பணத்தை முதலீடு செய்து பின்னால் அந்த பங்குகள் வெளியிடும் போது அதுல இருந்து நிறைய லாபத்தை சம்பாதிச்சார். ஸோ இந்த பால் சிங்கர் அப்பேற்பட்ட ஒரு வெஞ்சர் கேபிட்டல். ஆனா அவரை எப்படி நிக்நேம், புனைப்பெயர் எப்படி, அதாவது புனைப்பெயர்னு சொல்லாம ஒரு கேலியா எப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வெஞ்சர் கேபிட்டல் கிடையாது, அவர் வல்ச்சர் கேபிட்டல். வல்லூர்கள் இருக்குல்ல, அது என்ன செய்யும்? பிணத்தை தின்னும். அந்த மாதிரி பிணம் தின்னி கேபிட்டலிஸ்ட் இவரு, முதலாளி, முதலீடு செய்பவர் அப்படிங்கிற மாதிரி அவரை பத்தி பேசுறாங்க. அவர் வல்ச்சர் கேபிட்டலிஸ்ட் அப்படி. அவர் என்ன பண்ணுவாரு, இந்த மாதிரி பணம் கொடுத்துருவார். கொடுத்துட்டு ஆனா என்ன செய்வார் அப்படின்னா, சரியா வரல ஏதாவது ஆச்சுன்னா அந்த நாட்டு கம்பெனின்னு பாக்க, இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் நான், உடனே அது இந்தியா தானான்னு எடுத்துக்க. இந்தியாவில ஒரு கம்பெனி அவர் கடன் கொடுக்குறாருன்னு வச்சுப்போம், XYZ company. ஆனா அந்த கம்பெனி XYZ வந்து அவருடைய பணத்தை திருப்பி கொடுக்கலன்னா, இந்தியாவிலிருந்து வரக்கூடிய எந்த கப்பலா இருந்தாலும், வர்த்தக கப்பலோ இல்ல எந்த கப்பலோ, அந்த கொடி இந்திய கொடி இருந்துச்சுன்னா அந்த கப்பலையே அவர் கையகப்படுத்திடுவாராம். கையகப்படுத்தி பணம் கொடுத்தா தான் ரிலீஸ் பண்ணுவேங்கிற மாதிரி கொண்டு வந்துருவாரு. அந்த மாதிரி ஒரு அடாவடித்தனமான பிணம் தின்னும் கழுகு போன்ற முதலீட்டாளர் அவர் அப்படின்னு அவரை வர்ணிக்கிறாங்க. அவருடைய கம்பெனி இப்ப இது சரி, இவருக்கும் எண்ணெய் சுத்திகரிப்புக்கோ எண்ணெய் உற்பத்திக்கோ இல்ல எண்ணெய் வியாபாரத்துக்கோ ஏதாவது சம்பந்தம் இருக்குன்னா ஒண்ணுமே கிடையாது. இவர் வெறும் முதலீட்டாளர் மட்டும்தான். நல்லா பாருங்க, இப்ப இவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்றதுதான் இன்னொரு மிக முக்கியமான செய்தி.